நம்ம மக்களோட இன்ப துன்ப துன்பங்களில் எப்போ எப்போதுமே நீங்கள் கூட இருங்குங்க. இங்கே எல்லோரையுமே பார்க்குறேன், எல்லா மக்களையும் வந்து ஒருங்கிணைக்கப்பட்ட மக்களை பார்க்குறேன். அது மிக மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயங்களாக வந்து இந்த கொரோனா கொடுக்கிறது. அதாவது நல்லவர்களை அறிந்து கொள்வதற்காக ஒரு வாய்ப்பு கொடுக்கிறது. இந்த இளைஞர்கள் வருங்காலத்தில் வந்து இந்த பகுதி வந்து சிறப்பாக வழிநடத்துங்க. குழந்தைகளை பொறுத்தவரை எல்லா குழந்தைகளையும் பள்ளிக்கு அனுப்புங்க. அவங்க வந்து கல்லூரி படிப்பு வரை ப முயற்சி பண்ணி படிக்க வச்சுருங்க. அந்த கல்வி மட்டும் நம்ம கொடுத்துட்டோம்னா நம்ம குழந்தைகளுடைய எதிர்காலம் கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்ல ஒரு துறைக்கு போயிடுவாங்க. அதனால் வந்து இளமை காலத்தில் படிக்கின்ற அந்த தொடக்கப்பள்ளி தொடக்க கல்வி வந்து சிறப்பாக படிக்கணும். அது முடிச்சுட்டு வந்து உயர்நிலை கல்வி வந்து நல்லா படிச்சுட்டாங்கன்னா கொஞ்சம் கல்லூரிக்கு போகிற மாதிரி நம்ம குழந்தைகளெல்லாம் ஏற்பாடு பண்ணிடுங்க. இந்த ஒரு நல்ல நாளில் தம்பிகளுக்கு மீண்டுமாக ஒரு வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். ரொம்ப காய சிறப்பான ஒரு ஒரு அங்காடியை கொண்டு வந்து வச்சுட்டு, காய்கறி அங்காடியும் அரிசியும் கொண்டு வந்து வச்சுருக்காங்க.
சார்.
பெரிய விஷயமா.
இப்போது ஒரு இது மட்டும் இல்லைங்க சார், எந்த நிகழ்ச்சி நடந்தாலையும் எங்கள் நம்ம எங்கள் ஊர் இளைஞருங்க வந்து முன்னே நின்று திருவிழா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல காரியம் கெட்ட எது நடந்தாலையும் நாங்கள் தான் இன்னும் முன்னே நின்று எடுத்து செயல்பட்டு நடத்தி கொடுக்குறாங்க சார்.
ம் ம் வெரி குட், வெரி குட்.
அவங்களுக்கு ரொ அவங்கள பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார் அவங்களுக்கு.
அதாவது மாற்றம் தந்த இளைஞர்கள்.
ஆமாம் சார்.
ஆனால் வந்து எல்லாருடைய இன்ப காரியங்களும் துன்ப காரியங்களையும் இந்த இள இளைஞர்கள் வந்து இருக்கிறதாக இங்கே இருக்கின்ற த தாய்மார்கள் சொல்வது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம்.
ஆமாம் சார்.
இதே போல் இந்த ஊராட்சியை கொஞ்சம் சிறப்பாக பார்த்துங்க. இந்த ஊராட்சியில் இருக்கிற இந்த கிராமத்தை வந்து நல்வழிப்படுத்துறதுக்கு தேர்தல் நேரத்தில் கூட நல்லவங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணுங்கள்.
சார் அப்படியே ஒன்று எங்கள் ஊர் குழந்தைங்களுக்கு ஒரு பால்வாடி ஒன்று கட்டி கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும் சார்.
கண்டிப்பாக அது நூறு சதவீதம் ஏற்பாடு பண்ணிடலாங்க.
ரொம்ப நன்றி சார். நீங்கள் ஒன்று செஞ்சு கொடுங்க சார் எங்களுக்கு.
அதுக்கான ஏற்பாடு நிச்சயமாக பண்ணிடலாங்க.
ஆ
இடம் மட்டும் எங்கன்னு காட்டுங்க. இந்த படத்தை இந்த பக்கத்துக்கு வந்து ஒரு பள்ளிக்கூடமே கொண்டு வரதுக்கு பாரதி ராஜா கிட்ட நான் கேட்டேன்.
ஆ சரிங்க சார். ஆ
இடம் இருந்தால் சொல்லுப்பா, உங்களுக்கு வந்து ஒரு பள்ளிக்கூடமே கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு.
சரிங்க சார்.
அதுக்கான கண்டிப்பாக அதுக்கான முயற்சி கண்டிப்பாக பண்ணிடலாமா.
ரொம்ப நன்றி சார்.
உடனடியாக அந்த கொரோனா கொரோனா பணி முடிஞ்சிட்டுமே அந்த பால்வாடி அங்கன்வாடிக்கும் பள்ளிக்கூடத்துக்கும் ஏற்பாடு பண்ணலாங்க. பள்ளிக்கூடத்துக்கு இடம் கொடுங்க.
சரி, ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.
இடம் கொடுத்தீங்கன்னா, இடத்த காட்டினீங்களன்னா அதுக்கான
போயிட்டு போரை கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க சார். தண்ணிக்கு ரொம்ப சிரமமா
ரோடெல்லாம் அவர் பண்றது
அதால
இல்லை இல்லை நம்ம சொல்லலாம், அது தப்பு இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போரை கொஞ்சம் சரி பண்றதுக்கு
அதை பார்க்கலாமா? அதை பார்க்கலாம். அது நம்ம உரிய அரி அதிகாரிக்கு சொல்கிறோம். ஆனால் அந்த பள்ளிக்கூடத்துக்கு அங்கன்வாடி பள்ளிக்கூடத்துக்கு நிச்சயமாக ஏற்பாடு பண்ணலாங்க. அது கண்டிப்பாக பண்ணலாங்க.
ரொம்ப ரொம்ப இது
சரி, அது பார்க்கலாமா? அது அது ஊராட்சியில் பேசி அதுக்கான ஏற்பாடு பண்ணலாங்க.
படுற சிரமம் அப்படியே
கண்டிப்பாக பார்க்கலாமா? அந்த உதவி கண்டிப்பாக வந்து நான் வந்து ஆணையாளர்கிட்ட பேசுகிறேம்மா. நகராட்சியில் வருதா, வீடியோவில் வருதா? இது
வீடியோ எல்லாருமா
கரெக்டாக டிஸ்டன்ஸில் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ அதனால் உங்களையெல்லாம் சந்தித்ததில் மீண்டுமாக உங்களுக்கும் உங்களை ச உங்கள் பகுதியை சார்ந்த அருமை தம்பி இளைஞர்களுக்கும் வாழ்த்துக்களை கோருகிறேன்.
சார், எங்களுக்காக உங்களுடைய வேலையெல்லாம் விட்டு இந்த நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக நீங்கள் வந்து முன்ன நின்று செய்யறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார்.
இல்லை இல்லை, அது நள்ளிரவாக இருந்தால் கூட நாங்கள் கூப்பிட்டா வந்துடுவோம். ஏற்கனவே வந்து நாங்கள் வந்து இந்த செஞ்சிலுவை சங்க சங்கம் சார்பாக பட்டித்தொட்டி கிராமத்திலலாம் வந்து உதவி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ சரிங்க சார்.
இந்த நரிக்குறவர்கள், இருளர்கள், இந்த ரெண்டு பேருக்கு உதவி உதவி செஞ்சிட்டோம்.
ம்
இன்னைக்கு காலையில் கூட வந்து ஒரு ஐம்பது இருளர்களுக்கு அரோட்லா மலை மேலே போயிட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வந்தோம்.
சரிங்க சார்.
அதனால் இந்த விஷயங்களெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறத பார்த்துட்டு பாரதி ராஜா வந்து நீங்கள் அவசியம் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த இளைஞர்களையும் கண்டிப்பாக நாங்கள் வந்து கண்டிப்பாக வழி நடத்துவோம். அவங்க வந்து செஞ்சிலுவை சங்கத்துக்கு வந்தாங்கன்னா எங்களுடைய சங்க பணியை அவங்களுக்கு சேர்த்து கொடுப்போம்.
சரிங்க சார்.
நகரத்தையும் மற்ற கிராமத்தையும் சீர்படுத்துகிற மாதிரி இந்த பகுதியை வந்து செஞ்சிலுவை சங்கம் சார்பாக நல்ல தம்பிகளை கொடுத்தாங்க, எங்களோட சேர்த்து வழி நடத்துகிறோம், அது பண்ணுறோம்.
மிக்க மகிழ்ச்சி சார்.
ஆ சரிங்களா?
சரிங்க சார்.
ஓகே, கொடுத்துருங்கப்பா.
அதான் ஒரு லைனாக இருந்துச்சு.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்களா?
எடுத்தீங்களா சார்? திறக்கட்டா?
அது மேலே ஏறி சொல்லு. அந்த அண்ணன் கூட கவுத்துட்டு அது மேலே கூட நிற்க சொல்லு.
அது உள்ளே போயிடு.
கவராதா?
ஆ,
வா பாரதி வா, வர வா, அப்படி நீ வா, முட்டி இப்படி வா. அப்படி மறைக்கக்கூடாது, கையில் வச்சுக்க, அவர்கிட்ட ஒன்று கூட. அப்படி இப்படி அப்படியே இப்படி. வாமா வாமா ஏமா அங்கே பாருமா,
இப்படி இப்படியே பாருங்கள், இங்கே பாருங்கள்.
எல்லாமே அப்படியே மொத்தமா வாங்கிக்கோ நீ.
அப்படியே பாருங்க.
மேலே பிடி இங்க எல்லாமா பிஸ்கெட் பாக்கெட் அப்படியே சேர்த்து பிடி.
ஓகே, பத்திரம்.
போ.
முட்டை எங்கே எடுத்து போகிறது? அது வச்சுட்டு வாம்மா நீ.
எடுத்து வா போய்.
ஒரு அண்ணன் வை.
அடுத்தது அடுத்தவங்களை அனுப்பு.
வாமா நீ.
அண்ணா வேணா, வா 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 விஜயண்ணா வா வா.
ஏம்மா அவங்க அவங்க யூத்தெல்லாம் பின்னாடி தெரிறாங்களா?
ஆ, தெரியுது.
ம், கொடுங்க.
இப்படி வேணா உள்ள.
ஆ இப்படி வா, இப்படி வா.
பழம் பிஸ்கெட் பாக்கெட்.
ம், ஃபுல்லாக முட்டை வாங்கி அதை வச்சுட்டு வந்து வாங்கிக்க, அது வச்சுட்டு வந்து வாங்கி.
அண்ணா முட்டை வாங்கி.
ஒன்றா எடுத்து போக முடியாதுப்பா.
ரகானந்தர் இருந்தாங்க அந்த அண்ணனுக்கு.
வாங்கிக்கப்பா.